Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் Meenam வரை. முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார். இது வந்து சௌரமான ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி வந்து தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி. வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக. இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விஷயம். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமி. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள், உடலால் மூன்று பாவங்கள், மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுறது, அடுத்த வாழை தவறாக பேசுறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பே பேசி அவர்களை பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயம். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களே ஆனால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது. இந்த பத்து பாவங்கள் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் வந்து இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடிய அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலே தனுசு, மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தோம்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களே, சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் Meenam வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதேயா எனக்கு ஃபோன் பண்ணும். சரி, இப்போ மேஷம் முதல் Meenam பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போம். Meenam, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு அபரிமிதமான திங்கிங் இருக்கும். அதாவது ம உங்களுடைய நினைப்புகள்லாம் வந்து ஒரு பெரிய விஷயத்தை வெல்ல வெல்லணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலனை தவிர அந்த அளவு நம்ப தேவையில்லை. அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பார்ட்னர்ஸை ரொம்ப நம்ப வேண்டாம், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் அது நண்பர்கள் கூட கொஞ்சம் சிறு சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறத விட ராசிக்கு நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புத பகவான் இருக்கிறது. அவரே ஏழாம் இடத்துக்கும் ஆட்சி பெற்றவர். அதாவது ஏழாம் இடத்தினுடைய ராசி அதிபதியும் அவரே ஆகிறதுனால ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் குழ அதாவது உங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் இருக்கும். இருந்தாலும் ஜாதகங்கள் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போகிறார். அதை தவிர ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கார். ஆறு எட்டு அதிபதிகள் சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிப்பில் வந்து பெரிய ஏற்றம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பத்தாம் இடத்தை வந்து மூன்று கிரகங்கள் பார்க்கறது பெரிய ஏற்றம். அதனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ வேலை செய்கிற இடத்துல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, ஏ அதை தவிர வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனால கண்டிப்பாக வீ வீட்டை விட்டு, நாட்டை விட்டு, ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
அதை தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டும்பொழுது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற கடன்களை வாங்க வேண்டாம், தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டாம். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க, ஜாகிரதையாக இருக்கிறது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் பார்த்தோம்னா சந் சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகளால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி மத்தியானம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார். சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகளுக்குன்னு வந்து எஜுகேஷன் லோன் அந்த மாதிரியான லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எஜுகேஷன் பொறுத்தவரையிலும் லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது குருவின் பார்வையில், ராசிநாதன் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் வியாபாரம் பண்ணுறவா, அதை தவிர வந்து இந்த டூ ஜி த்ரீ ஜி இந்த அலைவரிசைகளில் வியாபாரம் பண்ணுறவங்க அவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு, டியூப் லைட்டு இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஏற்றம். டியூப்லைட் மேனுஃபேக்சரிங், ட்ரேடிங் பண்ணுறவா இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து இந்த எஜுகேஷனல் ஆப் வைக்கிறவங்க, அதை தவிர இந்த மடாதிபதிகள், பீடாதி மடத்தில் சார்ந்த வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தியை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த மூக்கு கடலை சுண்டல் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். இருந்தாலும் ஏழரை சனின்றதுனால தேவையற்ற பண விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது அப்படின்றத சொல்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.